அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2111. மகா சிவராத்திரி. அடிமுடி தேடிய அழகிய வரலாற்றினை, சோதி வடிவாய் ஈசன் ஆன அற்புதத்தினை அகத்திருத்தி நல்ல வழிபாடு இயற்றிட உருவான அற்புதம் சிவனுக்கான இராத்திரி. உருவான அற்புதம் சிவனுக்கான இராத்திரி. பாம்பணிந்த ஈசனே பரம்பொருளே காத்திடு, நீரணிந்த நெற்றியில் நித்த முனை நினைக்க படைத்தல் செய்யும் பரமனே உனக்கென உளம் ஏற்றிய புனித இராத்திரி அதுவாயாக. பரமனே உனக்கென உளமேற்றிய புனித ராத்திரி அதுவாயாக. சாமங்கள் நான்கு தூக்கம் விழித்து பூசை வழிபாடுகள் புனைந்தொருபால் மனத்திருத்தி மாசகற்றி இறை வடிவை வணங்க, மனத்திருத்தி மாசகற்றி இறை வடிவை வணங்க மாசியில் பூத்த மகா சிவராத்திரி இதுவாம். மாசியில் பூத்த மகா சிவராத்திரி இதுவாம். நன்றி, வணக்கம்.